பத்த சரி நான் கொடுத்தேன் ஆனா வந்து இது ஆள் கால்ல போட்டு மிதிச்சிடுது அதனால சொத்து பதவி இதெல்லாம் கடல்ல முழுகுட்டுன்னு சாபம் விட்டுறார் எந்த ஒரு தப்பு பண்ணாலும் பரிகாரம் இருக்கு நான் தப்பு பண்ணிட்டே எனக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிற இறங்கி கேட்கிறார் கேட்ட உடனே மேருங்கிற மலையை மத்தா வச்சுக்கோ வாசுகிங்கிற பாம்பை கயிறா வச்சுங்க இது உங்களால மட்டும் முடியாது அறக்கறுகளையும் சேர்த்துக்க எல்லாத்தையும் கிடைக்கும் போது நீ இறந்து போன சொத்தெல்லாம் வரும் கடைசியில அமிர்தம்னு ஒன்று வரும் அந்த அமிர்தத்தை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சாவா வரம் கிடைச்சிடும் இறந்து போனாலும் வந்துடுறாங்களா அத கடையும் போது காமதேனும் கற்பூர்லாம் எல்லாம் ஒன்னு ஒன்னா கடலேருந்து வந்துட்டே இருக்கு அந்த அமிர்தத்தை மட்டும் எல்லாரும் எடுத்து பகிர்ந்துட்டு இருக்காங்க இத பகிர்ந்து இருக்கும் போது இந்த சுவாமி அந்த காலகால விஷம் வந்து பாம்பு தாங்க முடியாது விஷத்தை கட்டிடுது அந்த விஷத்தை மட்டும் யாரும் எடுத்துக்கல எல்லாரும் எல்லா பொருளும் எடுத்துக்கிறாங்க விஷத்தை மட்டும் யாரும் எடுத்துக்கல அது ஒரு பானையில புடிச்சு வச்சுக்கிறாங்க நேரா சிவபெருமான் போய் கேக்குறாங்க சுவாமி இந்த மாதிரி விஷம் வந்துருச்சு என்ன பண்றேன்னு தெரியல சுந்தரமூர்த்தி நாயன்மார கூப்பிடுற போய் அந்த விஷத்தை போய் எடுத்து வாங்குற அவருக்கு முதல்ல சுந்தரமூர்த்தி நாயன்மார தான் பேரு இந்த ஆலகால விஷத்தை எடுத்துன்னு வந்ததுனாலதான் அவர் ஆளால சுந்தரர் அவருக்கு பேர் வந்து அவர் அந்த அப்படியே எடுத்துன்னு போய் அந்த விஷத்தை கொடுக்குறாரு சுவாமி உலக நன்மைக்காக அந்த விஷத்தை வாங்கி சாப்பிடுறாரு சாப்பிட்ட ஒரே செகண்ட் அம்பால் மடியில சுருண்டு ஆந்திரா பாடர் அங்கதான் வந்து அம்பால் பள்ளி கொண்டிருப்பார் சுவாமி வந்து அம்பாள் மடியில பள்ளி கொண்டிருப்பார் அங்க மட்டும்தான் அது வேற எங்கேயும் கிடையாது அவரு அப்படியே அந்த விஷத்த சாப்பிட்ட உளுந்தவனே நந்தியம்பெருமான் என்னன்னு கேட்டீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி கோடி அவரும் அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமானோட நடனத்துக்கு மிருதங்க வாசிக்க கூடியவர் அவர் யாருன்னு யாருக்கும் தெரியாது அவர் ஒரு மூலையில இருப்பார் அவரோட நாக்கு மட்டும் சொரன்னு இருக்கும் அதை கிட்ட தேட்டிருப்பார் என் நாக்கு ஏன் அவ்வளவு சொரசரன் இருக்குன்னு அப்ப சாமி சொல்வார் உன்னோட நாக்குல எப்பேற்பட்ட விஷத்தையும் தங்கிக்க கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லுவார் அதை ஞாபகம் வச்சு சுவாமி மேல இருக்கிற விஷயத்தெல்லாம் அவர் போய் நக்கி எடுத்துறாரு எடுத்தோன்னே அவர் மயங்கி விடுறாரு அப்பதான் காப்பரிசி கொடுக்க சொல்றாரு சாமி அவிதிகீர கொடுக்க சொல்றார் கொடுத்தோன்னே அவர் எழுந்துக்கிறார் உன்னோட உயிரை கூட பொருட்படுத்தாம நீ என் உயிர் மேல இருந்த விஷத்தெல்லாம் நீ எடுத்துட்ட அதனால இந்த பிரதோஷ தினம் அது சனிக்கிழமை நடந்தது சாயங்காலம் நாலரைல இருந்து ஆறு மணிக்கு நடந்தது இந்த தினத்துல வந்து உனக்கு பூஜை பண்ணிட்டுதான் எனக்கு பூஜை அதனாலதான் நாலரை மணிக்கு நந்திக்கு பஸ்ட் அபிஷேகம் போக்குவரத்து பூஜை இல்ல அப்புறம் தான் சுவாமிக்கே பூஜை அதனாலதான் நந்தி எழுத்தாப்புல வச்சாங்க அதாவது சுவாமி வந்து அவரு சுவாமியோட காற்றே வந்து நந்தியோட இதுலதான் வர்றது அதனால வந்து சிவன் கோயிலுக்கு போனா நந்திக்கும் சிவனுக்கும் குறுக்க போகாது அதனாலதான் நாலஞ்சு நந்தி வைப்பாங்க அந்த மேல அந்த மேல இருக்கிற விஷயத்தான் அவர் எடுத்ததுனாலதான் இது பிரதோஷம் அதாவது சாதாரண தோஷங்கள்லாம் தீர்க்கக்கூடியது பிரதோஷம் இந்த பிரதோஷத்துல நம்ம விருதம் இருந்து சுவாமி வழிபட்டோம் அப்படின்னாக்க நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும் அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கிழமையில அதுவும் சனி அவ்வளவு விசேஷமானது சனிக்கிழமை தான் நடந்தது அந்த சனி தரிசனம் பண்ண இருக்கீங்க இறைவன் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கறத பிரார்த்தித்து எல்லாரையும் நல்ல சௌக்கியமா